Audio Jungle. Audio Jungle.
ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த GOD KIDS வலையொலி வாயிலாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே நான் ரொம்ப தேவனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போகக்கூடிய சத்தியம் என்ன, ஆவியானவர் நம்மளை நடத்தக்கூடிய சத்திய பகுதி என்ன அப்படின்னா, யூதாஸ் காரியத்துடைய மரணம். இந்த யூதாஸ் காரியத்துடைய மரணத்தை குறித்து நாம் வேதாகமத்தில் எப்படியாக நாம் படித்திருக்கிறோம் என்றால், இயேசுவையே காட்டி கொடுத்தவன் என்பதாக நம்ம எல்லாருக்கும் தெரியும். வெறும் 30 வெள்ளிக்காசுக்காக ஆண்டவரையே காட்டி கொடுத்த ஒரு துரோகி என்று நாம் எல்லோருமே யூதாஸ் காரியோத்தின் மேலே நாம் பழி சுமத்துகிறவர்களாக நாம் இருக்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. அப்படி அவரை காட்டி கொடுத்த பிற்பாடு அவனுக்குள்ள ஒரு குற்ற மனசாட்சி ஏற்படுகிறது. ஏற்பட்டு, ஐயோ குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டேனே, காட்டி கொடுத்ததுக்கப்புறம் இவரை இவ்வளவு துன்பப்படுத்துகிறாங்களேன்னு சொல்லி மனவேதனை அடைந்து அங்கே போய் என்ன செய்கிறாங்க, அந்த அதிபதிகள்கிட்ட போய் குற்றமில்லாத ரத்தத்தை நான் உங்கள்கிட்ட காட்டி கொடுத்துட்டேன்னு சொல்லும்போது அவங்க எங்களுக்கு என்ன உம்பாடுப்பான்னு சொல்லி கலட்டி விட்டுருவாங்க. அப்படி மன வருத்தத்தோடு வந்த யூதாஸ் காரியோத்தை என்ன செய்தான் என்றால், தேவனிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்கவில்லை. அவன் நேரடியாக ஒரு முடிவை எடுக்கிறான். அதான் தற்கொலை என்ற முடிவுக்கு நேராக சென்று விடுகிறான். அவன் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொள்கிறான். அவனுடைய வகிறு வெடித்து குடல் சரிந்து செத்தான் என்று வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். யூதாஸ் காரியத்துடைய மரணம் இப்படித்தான் இருந்தது என்பது நம்மளுக்கு வேதாகமத்தின் வெளிப்படையாக நம்மளுக்கு தெரிகிறது. இன்னொரு ஆழமான ஒரு விஷயத்தை அவன் மரணத்திலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பகுதி ஒன்று வேதாகமத்தில் இருக்கிறது. அதைத்தான் நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். பொதுவாகவே இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஞானஸ்நானம் எடுத்ததற்கு பிற்பாடு ஞானஸ்நானம் எடுத்த எல்லாருமே கர்த்தருடைய ராபோஜனம் என்ற ஒரு பந்தியில் நாம் அனுசரிக்கிறவர்களாக நாம் இருப்போம். நாம் எல்லோருமே அதை திருவிருந்து என்று நாம் சொல்கிறோம். பொது மொழிபெயர்ப்பில் கூட திருவிருந்து என்று தான் எழுதப்பட்டிருக்கிறது. பொது மொழிபெயர்ப்பு வேதாகமத்திலே, அதாவது ரோமன் கத்தோலிக் திருச்சபையை பயன்படுத்தக்கூடிய அந்த திருவிவிலியத்தில் அந்த மாதிரி எழுதப்பட்டிருக்கிறது. திருவிருந்து என்பதாக சொல்லப்படுகிறது. திருவிருந்து என்பது உண்மைதான். கர்த்தருடைய விருந்து, கர்த்தருடைய பந்தி என்று சொல்லலாம். இந்த கர்த்தருடைய பந்தியை எல்லோருமே இன்னைக்கு அஜாக்கிரதையாக அனுசரிக்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா மனசு ஒப்பிடுறாங்க. ஆக்சுவலி அதை எப்படி அனுசரிக்கணும் அப்படிங்கிறத வேதாகமம் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கு. ஆனால் அதன்படி நாம் அனுசரிக்கிறோமா என்பதாக ஒரு கேள்விக்குறி. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய கிறிஸ்தவர்கள் பலவீனம் உள்ளவர்களாகவும் வியாதி உள்ளவர்களாகவும் ஏன் மரணத்தை சந்திக்கிறவர்களாகவும் கூட இருக்கிறார்கள். நிறைய பேரோட மரணம் நமக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். நல்லா கர்த்தருக்குள்ளே இருந்த மனிதர் எப்படி திடீரென்று இவர் இறந்து விட்டார் என்று நாம் ஒரு சந்தேகத்தை நாம் எழுப்போம். இந்த உலக மக்கள்லாம் கேலி செய்வாங்க, ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லிட்டு இருந்தா அப்படி இப்படி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய மரணங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் மரணங்கள் அடைந்ததை நம்மளால் பார்க்க முடியும். அது கொஞ்சம் வயசுல இறந்துருவாங்க, ஆக்சிடென்ட்டில் இறந்துருவாங்க, வியாதியில் இறந்துருவாங்க, ஹார்ட் அட்டாக்கில் இறந்துருவாங்க. இப்படி பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு கேள்வி எழும்பும், ஆண்டவர் உண்மையிலே இந்த மரணத்தை வந்து அனுமதிக்கிறாரா என்று ஒரு கேள்வி. ஆண்டவர் அனுமதிக்கிற மரணங்களும் உண்டு, அதில் நம்ம மாற்றுக்கருத்து இல்லை. ஸ்தேவானுடைய மரணம் வந்து கல்லால் அடித்து கொல்லப்பட்டது. ஸோ அந்த மரணத்தை கூட தேவன் தடுக்கலை, அதை அங்கீகரித்து கொண்டார். அப்படி மரணிக்க வேண்டும் என்பது ஸ்தேவானுடைய தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா யாக்கோப்புடைய தலையையும் வெட்டி விடுவார்கள். இப்படியாக நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை படித்து பார்த்தீர்கள் என்றால் மரணங்களை நிகழ்த்துகிற அந்த சம்பவங்கள்லாம் நம்மளுக்கு வந்து பைபிளில் இருக்குது. தேவனை அனுமதிக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக நாம் பார்க்கிறோம். ஆனால் மோஸ்ட்லி தேவன் அனுமதிக்கிற மரணங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நாமே தேடிக்கொள்கிற மரணங்களும் உண்டு. அதே போல் நிறைய பேர் இன்னைக்கு அதாவது வந்து வியாதிப்படும் போது நாம் என்ன யோசிக்கிறோம் என்றால், நான் தேவனுக்குள்ளே நல்லா தானே நாங்கள் வந்து இருக்கிறோம், தேவனை நல்லா தானே தொழுகிறோம், ஏன் வந்து நாங்கள் இப்படி வந்து வியாதிப்படுகிறோம், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறோம் என்று நாம் யோசிப்பதுண்டு. ஆனால் உண்மையாலுமே வேதாகமத்தில் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறது, கர்த்தருடைய பந்தியை அபாத்திரமாக பங்கு கொள்ளும் போது நிச்சயமாக இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாம் சந்திக்கக்கூட ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம் என்பதாக வேதாகமம் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லுது. யூதாஸ் காரியத்தோட மரணத்தையும் நான் இந்த கோணத்தில் தான் பார்க்கிறேன். நாம் வேதாகமத்திலிருந்து அதற்கான ஆதாரங்களை நாம் வாசிக்கலாம் என்று நினைக்கின்றேன். மத்தேயு புஸ்தகம் தரத்தில் 20வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கலாம். சாயங்காலமான போது 12 கூட அவர் பந்தியிருந்தார். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் அவர், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துக்கமடைந்து அவரை நோக்கி, ஆண்டவரே, நானோ நானோ என்று ஒவ்வொருவராய் கேட்க தொடங்கினார்கள். அவர் பிரதியுத்தரமாய், என்னோடு கூட தாளத்தில் கையிடுகிறவனே என்னை காட்டி கொடுப்பான் அப்படி என்று சொல்கிறார். மனுஷகுமாரன் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடி போகிறார். ஆகிலும் எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோ, அந்த மனுஷன் பிறவாதிருந்தானான அவனுக்கு நலமாயிருக்கும் என்றார். அவரை காட்டி கொடுத்த யூதாசும் அவரை நோக்கி, ரபி, நானோ என்றான். அதற்கு அவர், நீ சொன்னபடிதான் என்றார். இந்த இடத்துல யூதாஸ் காரியத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுகிறார். அவனை எங்கேயாவது அனுப்பிவிட்டு இவங்கள்ட்ட மட்டும் பேசிக்கிட்டு இருக்காரு. 11 பேர்கிட்ட மட்டும் இல்லை, 12 பேர்கிட்டையும் ஆண்டவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ கூட யூதாஸ் காரியோத்து மனசுக்குள்ளே ஒரு உணர்த்துதல் வரலை. ஆகா, நம்மளை தான் சொல்கிறாரு அப்படிங்கிறது யூதாஸ் காரியத்துக்கு தெரிஞ்சாலும், பாரு நம்ம இவரை காட்டி கொடுக்க போகிறோமே, குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுக்க போகிறோமேங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவனுக்குள்ள வரலை. எவ்வளவு தைரியத்தோட கர்த்தருடைய பந்தியில் வந்து என்ன செய்கிறான், 12 பேரோடும் கூட அவனும் என்ன செய்கிறான், ஒரு ஆளாக வந்து அமர்ந்து அந்த போஜனத்தை செய்கிறான். அதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மறுபடியும் என்ன சொல்கிறார் என்றால், நானோ என்று அவன் கேட்டபோது, ஆம் நீதான் என்று ஆண்டவரே சொல்லிவிடுகிறார் என்பதாக இந்த இடத்துல வேதாகமத்தை நாம் வாசிக்கிறோம். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார். பின்பு பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லோரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்புக்கு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமாய் இருக்கிறது என்று சொல்கிறார். இந்த இடத்துல அப்பத்தையும் பிட்டு கொடுக்கிறார், ரசத்தையும் என்ன செய்கிறார், ஊற்றி கொடுக்கிறார். அவர்கள் சாப்பிட்டார்கள், மறுபடி பானம் பண்ணினார்கள் என்றதாக இந்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதில் இந்த அப்பம் என்பது ஒரு அப்பத்தை பிட்டு எல்லோருக்குமே கொடுத்தார் என்று தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் என்பது ஒன்று தான். இந்த சரீரம் ஒன்றாய் இருக்கிறது. சரீரமாகிய சபை என்று நாம் இன்றைக்கு சொல்கிறோம். இதில் இணைந்திருக்கிற நாம் எல்லோருமே ஒரே சரீரத்தோடு இணைந்தவர்களாக இருக்கோம். ஒரே அப்பத்திலே பங்கு பெறுகிற நாம் எல்லோரும், ஒரே அப்பத்தை சாப்பிட நாம் எல்லோரும் ஒரே சரீரமாக இருக்கிறோம் என்பதாக இந்த ராபோஜனம் நம்மளுக்கு உணர்த்துகிறது. அதே போல ரத்தத்தில் உயிர் இருக்கிறது. இப்போ எல்லா உயிரினத்திற்கும் உயிர் எதில் இருக்குன்னா ரத்தத்தில் இருக்குது. ரத்தம் ஒரு சொட்டு கூட இல்லை அப்படின்னா அந்த உயிர் என்ன செஞ்சிடும், பிரிஞ்சிடும். அதே போல் ரத்தம் கெட்டு விட்டால் அந்த உயிர் என்ன செஞ்சிடும் அப்படின்னா வாழாது. இப்படி பார்த்தீங்கன்னா ரத்தம் கெட்டு விட்டால் கூட வியாதி, சிக்னஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் என்ன செய்ய வரும். அதே போல் உடல் ரீதியான ஏற்படுகிற வியாதிகள் கூட உடல் ரீதியாக வந்துருச்சுன்னா அதெல்லாம் ரொம்ப பலவீனமாகி உடல் சோர்வாகி பல பிரச்சனைகளை சந்திக்கும். இதில் ரத்தம் கெட்டு போனாலும் பிரச்சனை ஆயிரும், உடல் கெட்டு போனாலும் பிரச்சனை ஆயிரும். இப்போ இந்த இடத்துல யூதாஸ் காரியோத்து மனதெல்லாம் வஞ்சனையை வச்சுக்கிட்டு மனதெல்லாம் பயங்கரமான பாவத்தோடு நிறைந்தவனா இந்த ஆண்டவராகிய சரீரமாகிய அந்த அப்பத்தில் என்ன செய்கிறான்னா பங்கு கொள்கிறான். அந்த அப்பத்தை எடுத்து சாப்பிடுகிறான். ரெண்டாவது முறை என்ன ஆகிறது அப்படின்னா அந்த திராட்சை ரசத்தை அவர்கள் குடிக்கும்போது என்னுடைய ரத்தமாக இருக்கு ஆண்டவர் சொல்றார். அந்த ரத்தத்தை தைரியமாக என்ன செய்கிறான்னா சாப்பிட்றான். இந்த இடத்துல தான் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறார் என்றால் 1 கொரிந்தியர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்தில் மிக தெளிவாக இந்த போஜனத்தை குறித்து அங்கே எழுதப்பட்டு இருக்கிறது. நாம் அதை வாசிப்போம். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 23லேருந்து நான் வாசிக்கிறேன். நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன். என்னவெனில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவுகூரும்படி இதை நீங்கள் செய்யுங்கள். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை நீங்கள் தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன், அண்டர்ஸ்டாண்ட் the word, இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றம் உள்ளவனாய் இருக்கிறான். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். எண்ணத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறீர்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள் என்று இந்த வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப தெளிவாக சொல்றார்.
ஒருவன் தன்னை சோதித்து நிதானித்து அறிந்து இந்த பந்தியில் பங்கடைய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு ரோமன் கத்தோலிக் திருச்சபை மக்கள் பெரும்பாலான நபர்கள் இதை வந்து சரியாக ஒரு பயபக்தியோடு அனுசரிக்கிறார்கள் என்றால் கேள்விக்குறிதான். அதே நம்ம பெந்தகோஸ்தே சர்ச்சிலையும் எடுத்துக்கிட்டால் கூட நிறைய சபைகளில் இந்த ஒரு உணர்வு இருக்கிறதா என்பதாக நாம் பார்த்தோம் அப்படின்னா இல்லை. பொழுதன்னைக்கு ஒருத்தரை குறை பேசிக்கிட்டே இருப்பாங்க, பொழுதன்னைக்கு ஒருத்தர் கூட சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, கெட்ட வார்த்தை பேசுவாங்க, பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கை வாழ்வாங்க. பட் ஆனால் கர்த்தருடைய பந்தியில் போய் பங்கெடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதனால தான் என்ன ஆகுறது அப்படின்னா உடலில் வியாதியும் ஏற்படுகிறது, சில சமயங்களில் பலவீனங்கள் உண்டாகிறது, சில சமயங்களில் மரணங்கள் கூட சம்பவிக்கிறதாக இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்துக்கிறார். ஆகவே யூதாஸ் காரியோத்து எப்படி மரித்தான் என்றால் இன்னொரு பகுதியை பார்த்தோம் என்றால், அபாத்திரமாய் கர்த்தருடைய பந்தியை அவன் அனுசரித்ததினாலே அவன் தற்கொலை செய்து கொண்டு செத்தான். அவனுக்கு கிடைத்தது மரணம். அவனுடைய குடல் வெடித்து இறந்து போனான். உண்மையிலே நான் இப்படியாக யோசிக்கிறேன், யூதாஸ் காரியோத்து அவன் மரணித்ததற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இப்படி பெரிய வேதாகமத்தை நம்மளுக்கு கொடுத்து நல்ல வார்த்தைகளை நம்மளுக்கு எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் நாம் அபாத்திரமாய் அந்த பந்தியை நாம் போஜனம் பண்ணுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் பலவீனராகவும் வியாதி உள்ளவர்களாகவும் மரணத்தை தழுவக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கும் கூட தள்ளப்படுவோம் என்பதை நாம் ஒரு காலம் மறந்துவிடக்கூடாது. ஏனோ தானோ என்று இந்த பந்தியில் இதுவரை நீங்கள் பங்கெடுப்பீர்கள் என்றால் தயவு செய்து நீங்கள் தேவனிடத்திலே ஒப்புரவாக வேண்டும் என்பது அவசியமான ஒன்று. தேவனிடத்திலே நேர்மையாக போய், ஆண்டவரே, இதுவரைக்கும் நான் கலந்து கொண்ட இந்த பந்தியில உம்முடைய சரீரத்தை குற்றப்படுத்தியிருக்கிறேன், உம்முடைய ரத்தத்தை குற்றப்படுத்தியிருக்கிறேன், என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள். இனிமே நான் என்னை தூய்மைப்படுத்தி விட்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே உம்முடைய பரிசுத்த ஆவியை நான் நிறைவாக பெற்றுக்கொண்டு என்னை நான் கழுவி உம்முடைய ரத்தத்திலே என்னை சுத்தப்படுத்தி கொண்டு நான் தன்னைத்தானே சோதித்து அறிந்து, யாரு கூட கசப்பு இருக்கா, யாரு கூட நம்மளுக்கு வெறுப்பு இருக்கா, யாரையும் நம்ம யாரையும் தாழ்மையாக நினைக்கிறோமா, யாருக்கு விரோதமாக நம்ம பாவம் பண்ணியிருக்கோமா, இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம அந்தரங்கத்தில் பாவம் செய்கிறோமா, யாரும் இல்லாத நேரத்தில் நாம் எப்படி வாழ்கிறோம், இதெல்லாம் நீங்கள் நோட்டிஃபை பண்ணணும். தன்னைத்தானே நீங்கள் சோதித்தறியணும். சோதித்தறிந்து நீங்கள் உங்கள் மனசாட்சி குற்றப்படுத்துமே என்று சொன்னால் நீங்கள் தேவனிடத்தில் நேர்மையாக போய், ஆண்டவரே இவ்வளோ நாள் நான் அந்த பந்தியில் பங்கெடுத்திருக்கிறேன்ப்பா, எனக்கு இந்த வசனம் தெரியல, பட் ஆனால் இனிமே நான் பங்கெடுக்கும் போது நான் என்ன செய்கிறேன்னா நான் முழுவதுமாக என்னை சரி பண்ணி கொண்டு இந்த பந்தியில் நான் பங்கெடுக்கிறேன் என்று நீங்கள் ஒப்புரவாகி இந்த பந்தியிலே நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த வசனத்தை இன்றைய நாளில் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் நான் நம்புகிறேன். நிச்சயமாக நீங்கள் உங்களை சரிப்படுத்தி கொண்டு இந்த கர்த்தருடைய பந்தியில், அதனால் கர்த்தருடைய பந்தியில் பங்கெடுக்காமல் இருந்துட்டா என்ன அப்படின்னா நீங்கள் சரீரமாகிய சபையில் அங்கத்தினர் ஆகிறதுக்கு அர்த்தமே இல்லை. திருச்சபையில் கொடுக்கக்கூடிய இந்த திருவிருந்தானது, இந்த அப்பம் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய உடலுக்கு ஒப்பாக இருக்கிற சரீரமாகிய என்று அப்பம் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த சரீரத்தை பிட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அப்போ இதை நீங்கள் எல்லாம் ஒரே சரீரமாக இருக்கிறீர்கள், என்னுடைய சரீரத்தில் நீங்கள் சேர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் தனித்தனி கிடையாது, நீங்கள் சரீரத்தில் அவயங்களாக இருக்கிறீர்கள். அதே போல் இந்த சரீரம் வாழ வேண்டும் என்றால் ரத்தம் என்பது அவசியமான ஒன்று. இந்த ரத்தத்தை நீங்கள் எல்லோரும் உட்கொள்வதனாலே நீங்கள் எல்லோரும் ஒரே உயிராகவும் ஒரே உடலாகவும் இருக்கிறீர்கள். இதில் ஒருத்தை அபாத்திரம் பானம் பண்ணால் முழு சரீரமும் தீட்டுப்படுகிறதாக ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே சோதித்து அறிந்து சபை நடத்துகிறவர்கள் உண்மையிலே திருவிருந்து அனுசரிக்கக்கூடிய நபர்களை கூப்பிட்டு, உண்மையிலே நீங்கள் எல்லாரோடையும் ஒப்புரவாக இருக்கீங்களா, சரியாக நிதானமாக நீங்கள் இருக்கிறீங்களா, நீங்கள் உண்மையிலே நல்லா இருந்தீங்கன்னா இதில் நீங்கள் வந்து போஜனம் பண்ணுங்க, இல்லைன்னா இந்த முறை நீங்கள் எடுக்க வேண்டாம், அடுத்த முறை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் உங்களை கழுவி சுத்திகரித்து கொண்டு நீங்கள் இந்த பந்தியிலே பங்கடையுங்கள் என்று வலியுறுத்த வேண்டியது ஒவ்வொரு சபை நடத்துகிறவருடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. இதை நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும். இப்போ எப்படி நீங்கள் யோசித்து பாருங்கள், வியாதி எப்படி வருகிறது, மரணங்கள் எப்படி வருகிறது, பலவீனங்கள் எப்படி வருகிறதா, இப்படித்தான் வருகிறது என்று நான் சொல்லவில்லை. கர்த்தருடைய சிக்ஷை என்று ஒன்று உண்டு. அது நம்மை புடமிடுவதற்கு, நம்மளை சரிப்படுத்துவதற்கு கர்த்தரே அனுமதிக்கிற ஒரு காரியம் உண்டு. அது வேற, அது ஒன்று. கண்டிப்பாக ஆண்டவர் யாரை அதிகமாக நேசிக்கிறாரோ அது அவர் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிக்ஷையாக இருக்கிறது. அது அல்லாமல் இப்படியும் நீங்கள் வியாதிப்படவும் முடியும், இப்படியும் பலவீனமாக முடியும், இப்படியும் நீங்கள் மரணிக்க முடியும் என்பதாக வேதாகமத்திலிருந்து ஆதாரப்பூர்வமாக உங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த நாளில் நாம் எல்லோரும் மனம் திரும்பி இந்த நாளில் கர்த்தருடைய போஜனத்தை நாம் பங்கெடுக்கிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் நம்மை நாமே சுத்திகரித்து நம்மை நாமே நிதானித்து நம் கர்த்தருடைய பந்தியை நாம் பங்கடைவோம். தேவன் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நல் வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.